சொல்லப்படுது. போன வாரம் மதுரைக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அது அந்த பகுதி மக்களையே கண்ணீர் சிந்த வைத்தது. ஏன்னா பிள்ளை மாதிரி வளர்த்த ஜல்லிக்கட்டு காளைய அடிமாட்டு விலைக்கு கேரளாவுக்கு நிறைய பேர் வித்தாங்க. காரணம், உச்சநீதிமன்றத்துல ஜல்லிக்கட்டுக்கு ஒரு தடை விதிக்கப்பட்டது. அந்த தடை என்ன சொல்லுகிறது?
தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுகள்ல மிக முக்கியமான விளையாட்டு வந்து ஏறு தழுவுதல் என சொல்லப்படும் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு வந்து நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக தென் தமிழகத்துல அலங்காநல்லூர், சிவகங்கை மாவட்டம், திண்டுக்கல், தேனி போன்ற இடங்கள்ல வந்து கோயில் திருவிழா காலங்கள்லையும் பொங்கலுக்கு அடுத்த நாள்லையும் அது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதாவது பிராணிகள் நல அமைப்பிலிருந்து ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டின் காரணமாக வந்து காளை மாடுகள் துன்புறுத்தப்படுகின்றன, அந்த வாளை வந்து வெட்டுறாங்க, அதை கடிக்கிறாங்க, அதை துன்புறுத்துறாங்க, மிளகாய் பொடியை வந்து காளை மாடுகளோட கண்ணிலையும் பிறப்புறுப்புலையும் போடுறாங்க, அதுக்கு வந்து கோபத்தை ஏத்தி அதன் காரணமாக அந்த மிருகங்களை வந்து வதைக்கிறாங்க. அந்த கோபம் ஏற்பட்ட காரணத்தினால காளை மாடுகள் வந்து அந்த விளையாட்டுல கலந்துக்கும் பொழுது அதன் காரணமாக ஏராளமான உயிரிழப்பு ஏற்படுது, அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் காயங்கள் ஏற்படுது. இதன் காரணமாக மிருகங்களுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி இது வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்களுக்கு காயங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அந்த உச்சநீதிமன்றம் வந்து மத்திய அரசு மற்றும் தமிழக அரசு இரண்டு அரசுகளையுமே வந்து அவங்கள வந்து நீங்க எதிர் மனு தாக்கல் செய்யுங்க, உங்க அபிடவிட் தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லப்பட்டு அந்த அபிடவிட் தாக்கல் செய்யப்பட்ட போது தமிழக அரசுல இருந்து நாங்க எல்லாமே நடைமுறைகள் வந்து பின்பற்றப்படுகிறது, இது வந்து பாரம்பரியத்தை போற்றக்கூடிய ஒரு விளையாட்டு, ஆகவே அதை தடை செய்ய முடியாது, நாங்களும் வந்து பல கட்டுப்பாடுகள் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாதமாக வச்சாங்க. அந்த சூழல்ல உச்சநீதிமன்றம் வந்து கடுமையான பல வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு நிபந்தனைகளுக்கு உட்படுத்தி அந்த நிபந்தனை அடிப்படையில தான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. அந்த அடிப்படையில ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொங்கல் காலங்களிலும் சரி திருவிழா காலங்களிலும் மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி பெற்று சுமார் ஒரு எழுபத்தி ஏழு நிபந்தனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ஜல்லிக்கட்டு விழா நடத்தப்பட்டு வந்தது. உச்சநீதிமன்ற அந்த தடை உத்தரவின் அடிப்படையில கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள்ல வந்து எந்தெந்த காளை மாடுகள் அது எந்த எந்த யார் உரிமையாளர் அப்படின்ற விவரங்கள்லாம் பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த காளை அடக்கக்கூடிய அந்த போட்டியில கலந்துக்கூடிய நபர்கள் எல்லாருமே அவங்க பேரை பதிவு செய்யணும். அந்த காளை மாட்டு அந்த ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய் வந்து வைப்பு தொகையாக வந்து ஒப்படைக்கணும். ஒருவேளை அதுல யாருக்கேனும் உயிர் சேதம் ஏற்பட்டாலோ உடலிழப்பு ஏற்பட்டாலோ அதற்கான வந்து ஒரு தொகையாக இழப்பீடு தொகையாக அந்த தொகையிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவுகள் எல்லாமே வந்து விதிக்கப்பட்டது. இது தவிர அந்த ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு மருத்துவர் போதிய மருத்துவ சிகிச்சை தரக்கூடிய விஷயங்கள் உபகரணங்கள் எல்லாமே இங்க அமைத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டு ஒரு ஏழு ஆண்டுகளாக அந்த பொங்கல் திருவிழாவிலையும் அந்த கோயில் திருவிழாக்கள் காலங்களிலையும் ஜல்லிக்கட்டு விழா சிறப்பாக நடத்தப்பட்டு வந்தது. ஆனாலும் இரண்டாயிரத்தி பதினாலு பொங்கலுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு மீண்டும் வந்த பொழுது அந்த வழக்கு அங்கே வந்தபோது நீதியரசர்கள் கே எஸ் ராதாகிருஷ்ணன் மற்றும் விக்ரம் சிங் நீதியரசர்கள் இவங்க ரெண்டு பேரும் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் விசாரிக்கிறாங்க. அப்போ பல விஷயங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில அந்த விழா நடத்தப்பட்டு வந்தது அப்படிங்கறதையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு, அதன் பிறகு Prevention of Cruelty to Animals Act nineteen sixty அப்படிங்கிற சட்டத்துல வந்து விலங்குகள்ல வந்து இந்த காளை மாடுகள்லையும் மத்திய அரசு உள்ள சேர்த்து கொடுக்கப்பட்ட விஷயங்களையும் பரிசீலனை செஞ்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பதிமூணு அம்சங்கள் அடிப்படையில இந்தியாவுல வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்டை வந்து நடத்துறது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அந்த தடை செய்யப்பட்டதற்கான விளக்கம் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புல கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, அதாவது போதிய வந்து பாதுகாப்பு வந்து காளை மாடுகளுக்கும் அதுல கலந்துக்கூடிய நபர்களுக்கும் வந்து அங்கே கொடுக்கப்படுவதில்லை. எவ்வளவுதான் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டாலும் அந்த நிபந்தனைகள் மீறப்படுகின்றன, உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது, மிருகங்களுக்கு வந்து காளை மாடுகளுக்கு வந்து ஏராளமான தொந்தரவு கொடுக்கப்படுகிறது, உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கப்படுகிறது அடிப்படையாக வச்சு அந்த ஜல்லிக்கட்டு விழா தற்போது தடை செய்யப்பட்டு விட்டது. பாரம்பரியமாக எடுத்துக்கொண்டால் அந்த காளை மாடு அடக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பாரம்பரிய விஷயமாக அது போற்றப்பட்டு வருகிறது. சிந்து சமவெளி நாகரத்துல வந்து அந்த நாகரிகத்துல வந்து கிடைத்த ஒரு அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கல்வெட்டு வந்து டெல்லியில இருக்கிற அந்த மியூசியத்துல வச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டுல வந்து ஒரு காளை மாட்டை ஒரு ஆள் அடக்கி அதை தூக்கி எறிந்து விசிறிறது வந்து காட்டப்படுகிறது. அது இன்று வரையும் அது போற்றப்பட்ட ஒரு சித்திரமாக இருக்கப்படும் சூழல்ல இந்த பாரம்பரிய விழா வந்து தடை செய்யப்பட்டால் இந்த எதிர்காலத்துல வந்து ஒரு பாரம்பரியமான விஷயம் இருந்தது, வீரமிகு விளையாட்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்த்து ஒரு சாரர் இருந்தாலும் அதை வரவேற்கிற ஒரு தகுந்த ஒரு சாரரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல தமிழக அரசு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செஞ்சு அந்த மனு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போதுதான் அதில் வரக்கூடிய தீர்ப்பு எதிர்காலத்துல வந்து இந்தியாவில் ஜல்லிக்கட்டுங்கிறது இருக்குமா அப்படிங்கிறது ஒரு வெளிப்படுத்தும் விஷயமாக இருக்கும்.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.